வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் MAKKAL VIRUPPAM news. Chennai 188 அ வட்டம் திமுக சார்பில் வட்ட செயலாளர் V.ரஞ்சித் குமார் பிகாம் அவர்கள் தலைமையில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. தென்சென்னை மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதி 188 அ வட்ட திமுக சார்பில் 16, 17, 23, 24 ஆகிய தேதிகளில் வட்ட செயலாளர் V.ரஞ்சித் குமார் பிகாம் அவர்கள் தலைமையில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், திருத்தம் செய்தலுக்கான சிறப்பு முகாம் காலை முதல் மாலை வரை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் 188 அ வட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மக்களுக்கு சேவையாற்றினர்.